ஓம் சாந்தி. எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பாபா நாம் அனைவருக்கும் ஓர் அழகான பிராக்டிஸ் செய்விக்கின்றார். அது என்னவென்றால், ஒரு நொடியில் புல் ஸ்டாப் வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட சமயம் வரப்போகின்றது. ஐந்து தத்துவங்கள் மூலமாக, உறவுகள் மூலமாக, கர்ம கணக்கு வழக்குகளின் மூலமாக மிகப்பெரிய போராட்டம் ஏற்படும். ஒரு நொடியில் நம்முடைய மனதை அமைதியாக மாற்றிக்கொண்டு நடந்து முடிந்த விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு நாம் யோக யுக்தாக அமைதியாக மாறிவிட வேண்டும். சோமானில் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுது பாபாவினுடைய உதவி அதிகமாக கிடைத்துக் கொண்டே இருக்கும். அனைத்து பிரச்சனைகளும் சமாப்தமாகிவிடும். நமக்கு மிகுந்த நன்மைகள் ஏற்படும். நம்முடைய கடைசி ஸ்திதி என்னவென்றால், நடந்து முடிந்த அனைத்து விஷயங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அனைத்திலிருந்து விடுபட்டு பாபாவுடன் வீட்டிற்கு செல்வோம். இந்த ஸ்திதியை யார் அடைய முடியும் என்றால், யார் நீண்ட காலம் நடந்து முடிந்த விஷயங்களுக்கு ஒரு நொடியில் முற்றுப்புள்ளி வைக்கின்றார்களோ, மனதின் எண்ணங்களின் வேகம் குறைவாக இருக்க வேண்டும். உதாரணமாக, ஒரு கார் வேகமாக சென்று கொண்டிருக்கின்றது என்றால் அதை உடனே நிறுத்த முடியாது, வேகத்தை குறைக்கின்றோம். அதே போன்று மனதில் வரக்கூடிய எண்ணத்தின் வேகத்தையும் குறைக்க வேண்டும். இதே போன்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மனதில் உருவாகக்கூடிய எண்ணங்களின் வேகத்தை முதலில் குறைக்க வேண்டும். வீணான எண்ணங்கள் அதிகமாக இருந்தால் மனதின் எண்ணங்களின் வேகம் அதிகமாக இருக்கும். வீணான எண்ணங்கள் அதிகமான வேகத்தில் வருவதால் மனம் பலவீனமாக மாறிவிடும். முயற்சி செய்தாலும் எண்ணங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாமல் போய்விடும். மனதில் உருவாகக்கூடிய எண்ணங்களின் வேகத்தை மெதுமெதுவாக குறையுங்கள். சத்தியுகத்தில் நம்முடைய எண்ணத்தின் வேகம் ஒரு நிமிடத்திற்கு எட்டு அல்லது ஒன்பது இருந்தது. அதே போன்று நாமும் இப்பொழுது அதே போன்று ஒரு நிமிடத்திற்கு எட்டு அல்லது ஒன்பது எண்ணங்களை மட்டுமே உருவாக்க வேண்டும். இதற்காக தேகபானத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும். பரமாத்மாவின் சொரூபத்தின் மீது நம்முடைய மனம் புத்தியை ஸ்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பிரபுவை சந்திக்க வேண்டும். இதற்காக சகஜ பாவனையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். சகஜமாக யார் வாழ்க்கையை வாழவில்லையோ அவர்களுடைய எண்ணத்தின் வேகம் ஒவ்வொரு விஷயத்திலும் மிகவும் தீவிர வேகத்தில் சென்று கொண்டிருக்கும். மற்றொரு விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் உடனே தீர்வு காண வேண்டும்.
அந்த விஷயங்களை உடனே முடித்துவிட வேண்டும். அதை புத்தியில் சுமக்கக்கூடாது. நடந்த விஷயங்களை புத்தியில் வைத்துக் கொண்டிருந்தால் எண்ணங்களின் வேகம் அதிகரிக்கும், வாயுமண்டலம் பாரமாகிவிடும். ஏனென்றால் அந்த மனிதர் நடந்த விஷயத்தை பற்றியே திரும்ப திரும்ப கூறிக்கொண்டே இருப்பார். ஆகையினால் அந்த இடத்தினுடைய வாயுமண்டலம் மிகவும் பாரமாகிவிடும். யார் ஒரு நொடியில் அனைத்து விஷயங்களுக்கும் நடந்து முடிந்த விஷயங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கின்றார்களோ அவர்களே லேசாக இருப்பார்கள். மற்றொரு விஷயம் என்னவென்றால், நாம் எப்பொழுதும் ஏதாவது ஒரு சோமானில் நிலைத்திருக்க வேண்டும். அதை அனுபவம் செய்ய வேண்டும். ஞானத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய மனம் புத்தி சகஜமாக ஒருநிலைப்படும். ஏகாகிரதா நிலையை அனுபவம் செய்வோம். ஞானம் என்பது நமக்கு ஆனந்தத்தை அளிப்பதாகும். ஞானம் நம்முடைய வாழ்க்கையில் ஓர் அழகான இனிமையானதாக மாறிவிட வேண்டும். ஞானத்தின் ரசத்தை அனுபவம் செய்ய வேண்டும். சோவானை அனுபவம் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட ஆத்மாக்களின் எண்ணங்களின் வேகம் மிகவும் குறைவாக இருக்கும். எப்பொழுதும் அவர்கள் லேசாக இருப்பார்கள். இதுதான் சிரேஷ்ட யோகியின் அடையாளமாகும். வாருங்கள், நாம் அனைவரும் மனதில் வரக்கூடிய எண்ணங்களுக்கு ஒரு நொடியில் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அபியாசத்தை செய்வோம். இன்று முழு நாளும் மற்றவர்களை ஆத்மா என்ற பார்வையில் பார்க்கக்கூடிய அபியாசத்தை செய்வோம். இதன் மூலம் மனதில் எழக்கூடிய எண்ணத்தின் வேகம் குறைந்துவிடும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் என்ஜாய் செய்வோம் மற்றும் சகஜமான ரூபத்தில் செய்வோம். ஒரு மணி நேரத்திற்கு இரண்டு முறை எண்ணங்களற்ற நிலையில் நிலைத்திருப்போம். நம்முடைய எண்ணத்தின் வேகம் குறைந்து விடுகின்றதா அல்லது அதிகரிக்கின்றதா என்பதை சோதிப்போம். மற்றும் ஒரு நொடியில் அசரீரி ஆவதற்கான அபியாசத்தை செய்வோம். நம்முடைய ஆத்மாவை பார்ப்போம். ஆத்மாவாகிய நான் இரு புருவ மத்தியில் ஜோதி சொரூபமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த சொரூபத்தில் புத்தியை செலுத்துங்கள். முழு நாளில் ஒரு மணி நேரத்திற்கு இரண்டு முறை இது போன்ற அபியாசங்களை செய்தீர்கள் என்றால் மனம் முழுமையாக மாலை நேரத்திற்குள் அமைதியாகிவிடும். மாலை நேரத்திற்குள் நம்முடைய மனம் பேரானந்தத்தை அனுபவம் செய்யும் மற்றும் ஆழ்ந்த அமைதியில் மூழ்கிவிடுவோம். நீண்ட காலம் இது போன்ற ஸ்திதியில் நாம் நிலைத்திருக்கும் பொழுது கடைசியில் ஒரு நொடியில் நாம் வெற்றி அடைவோம். கடைசி நேரத்தில் இது மிகவும் நமக்கு உதவிகளை புரியும். பாபா கூறியிருக்கின்றார், எட்டு ரத்தினங்களின் அடையாளம் என்னவென்றால் கடைசி நேரத்தில் ஒரு நொடியில் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு மேலே சென்று விடுவார்கள். அதாவது வீட்டிற்கு திரும்பச் செல்வதற்கான நேரம் அதிகம் பிடிக்காது. சகஜமாக ஒரு நொடியில் வீட்டிற்கு சென்று விடுவார்கள். இப்படிப்பட்ட ஆத்மாக்களை பரந்தாமத்தில் அவருடைய வீட்டில் பாபா வரவேற்பார். ஓம் சாந்தி.